அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற மே இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பௌர்ணமி. அன்றைய தினத்தில் ஏற்படவிருக்கின்ற கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து மகர ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே மகர ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உத்திராடம் பாதம் இரண்டு மூன்று நான்கு, திருவோணம் அவிட்டம் பாதம் ஒன்று இரண்டு ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மகர ராசி. பொதுவாகவே ஜோதிடத்தில் கிரகநிலை, கிரக பயிற்சி, கிரக மாற்றம் என்பது மக்களின் வாழ்க்கையில் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் மகர ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் சனி, தைரிய வீரியஸ்தனத்தில் புதன் ராகு செவ்வாய், சுகஸ்தனத்தில் சூரியன் குரு சுக்கிரன், பாக்கியஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் சுகஸ்தனத்திலிருந்து பஞ்சமஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரியஸ்தனத்திலிருந்து சுகஸ்தனத்திற்கு மாறுகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு இனி உங்கள் வாழ்க்கையில் இருந்த மந்தமான நிலை மாறும். தெளிவாக திட்டமிட்டு உடனுக்குடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுப்பீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இனி உங்கள் வாழ்க்கையில் இருந்த மந்தமான நிலை மாறும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுப்பீர்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டியவை தானாகவே வந்து சேரும். வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்களும் நடக்கும். பிள்ளை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எந்த நேரத்திலும் அவசரமும் பரபரப்பும் வேண்டாம். கடினமான உழைப்புக்கும் சற்று ஓய்வும் எடுத்துக்கொள்ள நேரலாம். மற்றபடி முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களும் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள். பண வசதிக்கு எந்தவித குறைவும் ஏற்படாது. என்றாலும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். ஒரு சிலருக்கு அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால் மனசோர்வுக்கு ஆளாகாமல் உங்கள் வேலைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால் கவனம் தேவை. உற்றார் உறவினர்கள் ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட பெரிதுபடுத்த நேரலாம். எனவே அவர்களிடம் எச்சரிக்கை தேவை. பிள்ளைகளுக்கு ஒரு சில பின்னடைவு ஏற்படலாம். செய்கின்ற தொழிலில் அகலக்கால் வைக்க வேண்டாம். மற்றபடி கோவில்களில் நடைபெறும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். சகோதர சகோதரிகளிடம் ஏற்பட்ட பிணக்குகளை பேசி தீர்த்து கொண்டு உறவுகளை புதுப்பித்துக் கொள்வீர்கள்.
உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகளை மேலதிகாரிகள் சற்று கால தாமதத்துடனே பரிசீலிப்பார்கள். எனவே பொறுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி முடிவு சாதகமாகவே அமையும். வேலையில் திருப்தி காண்பீர்கள். வெளியூர் பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். வியாபாரிகளுக்கு முயற்சிக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருக்கும். மேலிடத்தின் ஆதரவு இருப்பதால் புதிய பதவிகளையும் பெறுவீர்கள். பழைய ஒப்பந்தங்களை முடித்து கொடுப்பதில் சிரமங்கள் ஏற்படலாம். அனைத்து விஷயங்களும் நன்றாக நடந்து முடியும். சக கலைஞர்களும் பாராட்டுவார்கள். பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்கும். அவர்களை ஆன்மீகத்திலும் ஈடுபடுத்துவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உங்களது தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நண்பர்களும் உதவி செய்வார்கள். கடந்த ஒரு வருடமாக மகர ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது ஐந்தாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சரிக்கின்றார். கடந்த ஒரு வருடமாக மகர ராசிக்கு நான்காம் வீடான சுகஸ்தனத்தில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்பொழுது ஐந்தாவது வீட்டில் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தனத்தில் சஞ்சரிக்கின்றார். அலைச்சல், டென்ஷன், பொருளாதார நெருக்கடி, சோதனைகள் ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீரும். கடந்த காலத்தில் நீங்கள் விரும்பிய எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் இனி வரும் நாட்களில் பெறுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சொத்து வாங்க வேண்டும் என்று இருந்தவர்களுக்கு அதற்கான விருப்பங்களும் நிறைவேறும். முயற்சிகள் எளிதாக கைகூடும். குடும்பத்தில் சுப காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகளும் நடக்கும். ஏழரை சனி விலக இருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு யோகமான வாழ்வை கொடுக்கும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். குரு பகவான் ஜென்ம ராசியை பார்க்கிறது. ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறது மற்றும் லாப வீட்டையும் பார்க்கிறது. குரு பார்த்தல யோகம்தான். நீங்கள் செய்கின்ற மிக சிறிய முயற்சி கூட பெரிய அளவு பலன் கொடுக்கும். எல்லா ஆதரவும் கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஏழரை சனி நடந்தால் கூட குருவின் பார்வை ராசியின் மீதும் குரு ஐந்தாம் வீட்டில் இருப்பது சனியின் நெருக்கடிகளை போக்கும், மறைமுக எதிர்ப்புகளையும் குறைக்கும். சட்ட சிக்கல்கள் தீரும். பிரச்சனைகள் இருந்த நிழல் கூட தெரியாமல் போகும். மன நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்ப வாழ்க்கை அமையும். மேலும் இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. எல்லா முயற்சிகளும் பலனளிக்கும். ஆதரவு கிடைக்கும். உறவுகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். வீட்டு காரியங்களை சிறப்பாக செய்வீர்கள். உறவினர்கள், குடும்பத்தினர் மத்தியில் உங்களுக்கு ஸ்பெஷலான இடம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, நிலம் சொத்து வாங்குவது போன்ற யோகம் உண்டாகும். பணிபுரியும் பெண்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும்.
வேலை மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுவோருக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக எதிர்ப்பு கூட விலகிவிடும். பெரிய முதலீடுகளில் இருந்து கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், புதிய வேலை, பதவி உயர்வு, பெரிய வாய்ப்புகள் போன்றவையும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு சென்று பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும். பொருளாதார நிலை கணிசமாக மேம்படும். வேலை மற்றும் தொழில் வளர்ச்சியில் வசதியான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மூன்றில் சஞ்சரிக்கும் ராகு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வரும் நிலையில் மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நினைத்தவற்றை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த பிரச்சனைகளும் இப்பொழுது முடிவிற்கு வரும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தரும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைகள் தடுமாற்றம் என்ற நிலை மாறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மாணவர்களின் கனவுகளும் பூர்த்தியாகும். அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் ராசிக்கு உண்டாவதால் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு யோக நிலையை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் யாவும் இப்பொழுது உயரப் போகிறது. தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகளும் முடிவிற்கு வரும். விலகி போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவார்கள். செல்வாக்கு உயரும். வேலை தேடி வந்தவர்களின் முயற்சிகளும் பலிதமாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் அமையும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் பூமி சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் ஏற்படலாம். மாணவர்கள் ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் மேல் மேற்கல்வி பயிலும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே இணைந்து இருப்பதால் லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகளும் நடைபெறும். மேலும் தைரியமாக செயல்பட்டு நினைத்தவற்றை சாதிப்பீர்கள். இந்த நிலையில் குரு பகவானும் ஐந்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்க இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் விலகும். அலுவலக பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். தொழிலாளர்களுக்கு ஊதியம் அதிகரிக்கும், மதிப்பு உயரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை ஏற்படும். பல வழிகளிலும் பணம் வர ஆரம்பிக்கும்.
இதுவரையும் நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் யாவும் இனி வெற்றி பெறும். பெண்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பிள்ளைகளால் தோன்றிய கவலைகளும் விலகும். திருமண வயதினர்களுக்கும் வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். மாணவர்களின் மேற்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். மேலும் பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம், பிரதோஷத்தன்று நந்தி தேவருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். தேய்பிறை சதுர்த்தி அன்று விநாயகர் வழிபாடு செய்து வர வேண்டும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் பதினொன்று பின்னிரவு முதல் ஜூன் பதினான்கு முற்பகல் வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.